எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வம் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்வதாக ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டி கடுமையான கண்டனங்களையும் பதிவு செய்திருக்கிறார். என்னை சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லுவது ஆணவத்தின் உச்சம் என்று ஓ பன்னீர்செல்வம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். எடப்பாடிக்கு ஓ பன்னீர்செல்வம் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தேன் என பலருக்கும் தெரிந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். விசுவாசத்தை பற்றி பேச பத்து தோல்வி பழனிசாமிக்கு தகுதி இல்லை என்றும் ஓ பன்னீர்செல்வம் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி நீடிப்பதை தொண்டர்களும் பொதுமக்களும் விரும்பவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தாமாக பதவி விலக எடப்பாடி பழனிசாமி மறுக்கும் பட்சத்தில் தொண்டர்களும் பொதுமக்களும் இணைந்து அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவோம் என்றும் தெரிவித்துள்ளார். என்னை சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுவது ஆணவத்தின் உச்சகட்டம் என்று ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினேழில் தர்ம யுத்தம் நடத்திய காலத்தில் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு சதவீத மக்கள் ஆதரவு தெரிவித்ததாகவும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சண்முகப்பிரியன். சண்முகப்பிரியன், ஓ பன்னீர்செல்வம் கடுமையான கண்டன பதிவுகளை தெரிவித்திருக்கிறார், முழு விவரம்.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டனம் தெரிவித்து ஓ பன்னீர்செல்வம் தற்போது ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த அறிக்கையில சமீபத்தில் அதிமுக தேர்தல்கள்ல எது போன்ற கேள்விகளை தோல்விகளை சந்தித்திருக்கிறது என்பதனை குறிப்பிட்டு பத்து தோல்வி பழனிசாமி தன்னுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து பதவி விலக வேண்டும் எனவும் தேர்தல் தோல்விக்கு அவருடைய தவறான வழிகாட்டுதல் மட்டுமே காரணம் எனவும் குறிப்பிட்டு இந்த கண்டன அறிக்கையில தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடைபெற்று முடிந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய தேர்தல் வாக்கு சதவீத தேர்தல் தோல்விக்கும் அதே நேரத்தில் வாக்கு சதவீதம் மிக குறைவாக ஆனதற்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான வழிகாட்டுதல் தான் காரணம் எனவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை ஒப்பிடும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அதிமுகவுடைய வாக்குகளையே அதிமுக இழந்திருப்பதாகவும் அதற்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நேற்றைய தினம் மதுரை விமான நிலையத்துல பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்தை இணைத்துக் கொள்ள முடியாது என ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில தான் தற்போது ஓ பன்னீர்செல்வம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ள சொல்லி எப்போதும் நான் எடப்பாடி பழனிசாமி பழனிசாமியிடம் போய் நின்றது இல்லை எனவும் அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியிடம் யாசகம் கேட்கக்கூடிய அளவிற்கு தான் நிலை இறங்கவில்லை எனவும் அவர் இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அதிமுக அந்த ஜெயலலிதா அவர்களுடைய மறைவு மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டாக பிளவுபட்டதற்கு பின்னர் கூட தன்னை மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அதிமுகவுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தான் தன்னிடம் வந்து தூது தூதுவிட்டு வலியுறுத்தியதாகவும் கேட்டுக்கொண்டதாகவும் இந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகசாமி ஆணையம் முன்பாக விசாரணைக்கு ஆஜராகவில்லை என தன் மீது பொய்யான பொய் குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி வைத்திருப்பதாகவும் இரண்டு முறை தான் ஆஜராகி இருந்து விளக்கம் அளித்திருப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வம் இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகசாமி ஆணையம் குறித்து கேள்வி எழுப்பக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு குறித்து மௌனமாக இருப்பது ஏன், கேள்வி எதுவும் கேட்காமல் அமைதியாக இருப்பது ஏன் என கேள்வியும் ஓ பன்னீர்செல்வம் தற்போது எடப்பாடி பழனிசாமியை நோக்கி எழுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் தோல்விகள் முழுவதற்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான வழிகாட்டுதல் மட்டுமே காரணம் எனவும் இவை அனைத்தையும் பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி மீதான நம்பிக்கையை அவர்கள் முழுமையாக இழந்து விட்டதாகவும், எனவே இது போன்ற தோல்விகளுக்கும் தவறான வழிகாட்டுதலுக்கும் கட்சியை அழிவு பாதையில் கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகளுக்கும் பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து தான் விடுவித்து பதவி விலக வேண்டும் எனவும், அவ்வாறு விலக மறக்க மறுக்கக்கூடிய பட்சத்துல தொண்டர்களும் பொதுமக்களும் சேர்ந்து அதற்கான சூழலை உரு உருவாக்குவார்கள் எனவும் ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய அறிக்கையில தற்போது குறிப்பிட்டிருப்பது கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை எடப்பாடி பழனிசாமியை பல்வேறு வார்த்தைகள் கொண்டு விமர்சித்திருந்த ஓ பன்னீர்செல்வம் இந்த குறிப்பிட்ட அறிக்கையில அவரை சுயநலவாத சுயநலவாத சர்வாதிகாரி, பத்து தோல்வி பழனிசாமி போன்ற கடுமையான வார்த்தைகள் கொண்டு விமர்சித்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.